இருபத்து நான்காயிரம் கோடிக்கு சொந்தக்காரி SRH அணி ஓனர் காவியா மாறனின் மொத்த சொத்து மதிப்பு. ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான போட்டிகள் சமீபத்தில் முடிந்து கொல்கத்தா அணி கோப்பையை கைப்பற்றியது. சிறப்பாக விளையாடி வந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இறுதிப் போட்டியில் கொல்கத்தாவின் பவுலிங்கை பேட்டிங்கையும் சமாளிக்க முடியாமல் படுதோல்வியடைந்தது. இந்த தோல்வியால் ஹைதராபாத் அணியின் உரிமையாளரான காவியா மாறன் மனமுடைந்து அழுதது அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வந்தது. காவியா மாறன் ஆரம்பத்திலிருந்தே தன் அணியினருக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தார். தோல்விக்கு பின்பும் தன்னுடைய சோகத்தை மறைத்து ஹைதராபாத் அணி வீரர்களை ஆறுதல் படுத்தி சமாதானம் செய்து நன்றி தெரிவித்த வீடியோ இணையத்தில் வைரலாகியது. காவியா மாறன் இப்படி புகழ்பெற காரணம் அவரது தந்தை இந்தியாவின் டெலிவிஷன் கிங் என்று அழைக்கப்படுவதுதான். அப்படி அவரது சொத்து மதிப்பு பாலிவுட் நடிகர் ஷாருக் கானின் சொத்து மதிப்பை விட நான்கு மடங்கு அதிகமாம். கலாநிதி மாறனுக்கு காவியா மாறன் ஒரே வாரிசுதான். போர்ப்ஸ் பட்டியலின்படி இந்திய பணக்காரர் பட்டியலில் கலாநிதி மாறன் எண்பத்து இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். அவரது சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட இருபத்து நான்காயிரம் கோடியாகும். அப்படியென்றால் கலாநிதி மாறனின் வாரிசு காவியா மாறன் பெயரில் சுமார் நானூறு கோடி சொத்து இருக்கிறதாம். ஆனால் ஒரே மகள் என்பதால் கலாநிதி மாறனின் சொத்துக்கு சொந்தக்காரி காவியா தான் என கூட சொல்லலாம். தந்தையின் தொழிலின் பங்கு கொண்டு இந்த சொத்துக்களை காவியா மாறன் சேர்த்து வருகிறார் என்றும் ஹைதராபாத் அணியையும் இதன் மூலம் நிர்வகித்து வருகிறார் என்றும் கூறப்படுகிறது.